ஆண் பார்வையில் காதல் குறித்து குழந்தைகள் உரிமை ஆர்வலர், முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக செயலாற்றி கொண்டிருப்பவர் வளவன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கிற நண்பர்களுக்கும், குறைவாக இருந்தாலும் நிறைவாக கேட்கக்கூடிய கூட்டமாக இருக்கிற நண்பர்களுக்கும், என் பேச்சுக்கு எந்த அவையிலும் எதிர்ப்பு தெரிவிக்காத அந்த காலி நாற்காலி உள்ளிட்ட இந்த அவைக்கு என் அன்பு வணக்கம். தோழர் ரொம்ப முக்கியமான விஷயங்களை ரொம்ப காத்திரத்தோடு பேசியிருக்காங்க. நான் வந்து தோழர்கிட்ட பின்னாடி உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவங்க அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிற ஆள் கிடையாதே. நான் நான் கோபமாக பேசினாலே வந்து ஊர் சிரிக்குமே. இன்னொன்று ஆண் பார்வையில் காதல், அதுக்கே இந்நேரம் சிரிப்பு வந்திருக்கும் பாதி பேருக்கு. இதை நான் பேச போகிறேன்னு உடனே என் இணையர் வாலண்டினாவுக்கு மூணு நாளாக சிரிப்பு வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஓ ஆ ரைட்டு, சரி, அப்போ நமக்கு ஒரு முன்னத்தி ஏர் இருக்குது, அதனால் நம்பிக்கையோடு நாம் அடுத்து அதை நகர்த்தலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இன்னைய சூழல், இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு விஷயம் வந்து நினைவில் வந்துகிட்டே இருக்குது. ஹர் ஸ்டோரிஸோடைய இந்த நிகழ்ச்சி வழக்கமாக சனி ஞாயிறில் வைப்பாங்க, எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்கும். ஒரு அலுவலக நாள் நாளில் சாயந்தரமாக வச்சுவிட்டு, அதுவும் நான்லாம் வெளியூரில் இருக்கேன், பூந்தமல்லியில் இருந்து விரட்டி பிடிச்சி வந்துக்கிட்டு இருக்கேன். தாமதமாக வந்ததற்கு மன்னிக்கணும். அதுக்கான காரணம் வந்து நான் இல்லை, தமிழக காவல்துறை. இணையர் தலையில் சட்டி இல்லைன்னு பிடிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னென்னா, தமிழக காவல்துறை பெண்களையும் பிடிக்க தொடங்கி இருக்குது. ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இல்லை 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 பெண்களை இவ்வளவு நாள் பெண்களை இவ்வளவு நாள் ஒரு அப்படியே ஃப்ளெக்சிபிளாக விடுவாங்க இல்லையா, இப்போ அது இல்லை. இல்லை, நீ நீங்கள் வந்து அந்த வட்டத்திலேயே வரலை இல்லையா? அப்படி வட்டத்துக்குள்ளே வர்றதா இருந்தால் இந்திய ரயில்வேவே தான் உங்களை வச்சுருந்துருக்குமே. நான் பொ பொதுவாக அதான் அப்போது அதனால தான் தாமதமாச்சு, மன்னிக்கணும். எனக்கு காலையிலேருந்து ஒரு விஷயம் நினைவில் ஓடிக்கிட்டே இருக்கு. ஒன்றிய அரசுடைய சுற்றுச்சூழல் துறை வந்து தகுதியே இல்லை ஒரு தண்ணீர் அப்படின்னு சொன்ன தண்ணீரில் இந்தியாவின் குடியரசுத் தலைவரில் இருந்து ரயிலை உடைத்து ஏறுகிற வரைக்கும் இருக்கிற ஒரு நாட்டின் சூழலில் ஒரு கூட்டம் சேர்ந்து தமிழ்நாட்டில் தனியாக வந்து காதல் குறித்து உரையாடுகிறது, காதலும் சாதியும் குறித்து உரையாடுகிறது என்பதே எனக்கு அவ்வளோ பெரிய ஆச்சரியத்தை தருது. ஹர் ஸ்டோரிஸுக்கு அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். எனக்கு திரும்ப திரும்ப அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு, என்னை ஏன் இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னுட்டு. ஏன்னா நான் வந்து என்னை அழைப்பதற்கான காரணம் ஏதாவது ஒன்று இருக்கணும். நான் ரொம்ப யோசிச்சு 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 பார்க்குறேன். ஏன்னா நான் காதலிக்கவே இல்லை. அதாவது காதலிக்கிற வயதுன்னு ஒன்று இங்கே போட்ட போது அதுக்குள்ள வரையறைக்குள்ள நானும் காதலிக்கலை. அது கூட பரவாயில்ல, நான் காதலிக்கலைன்னா பரவாயில்ல, என்னையும் யாரும் காதலிக்கலை.
நான் அந்த கேட்டகிரியை சேர்ந்த ஆள். இப்போ என்னைய கூப்பிட்டு காதல் குறித்து பேசு, அதுவும் ஆண் பார்வையில் காதலை பற்றி பேசு அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு பயத்தை தந்தது. எனக்கு அதில் ஒரு முரணும் இருந்துச்சு. ஏன்னா ஆண் பார்வையில் காதல் அப்படின்ட்டு நான் எதையாவது போகிற போக்கில் சொல்லி மிச்சம் மீதி இருக்கிற ஒரு நாலஞ்சு ஆண்கள் தான் என்னோட அன்பாக இருக்கிறாங்க. அந்த ஆண்களும் வந்து இதுதான் காதலா, இது உன் பார்வையில் காதல்னு சொல்லுடா, ஏன்டா எல்லார் பார்வையிலையும் காதல் சொல்லிட்டாங்கன்னா என்னன்ற. அதனால் ஹர் ஸ்டோரிஸின் அனுமதியோட, வள்ளி தோழர் தோழர் நிவேதிதாவின் அனுமதியோட வளவனின் பார்வையில் காதல் எப்படி இருக்குதுன்றதை மட்டும் நான் பகிர்ந்துட்டு கிளம்பி போயிடுறேன். ஏன்னா அப்போ வந்து அதுக்கு முழு பொறுப்பு நானே எடுத்துக்கலாம். இது என் பார்வை, உன் விருப்பம்னா இரு, இல்லைன்னா போ அப்படின்ட்டு சொல்லிடலாம். அது வந்து கொஞ்சம் சேஃபர் ஜோனில் விளையாடுற மாதிரியும் இருக்கும், ஹோம் கிரவுண்ட்லேயே விளையாடுற மாதிரி இருக்கும். ஆனால் காதல் குறித்து காதல் குறித்து நிறைய பேசிகிட்டே இருக்கோம். நிறைய காதல் காதல்னு அந்த வார்த்தை வந்து புளிச்சு போகிற அளவுக்கு காதுகளில் விழுந்து சொந்த செலவுலேயே தூக்கு மாட்டிக்கிற அளவுக்கு நம்ம அதை கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறோம் இன்றைக்கி. அதை தான் வந்து தோழர் நிறைய பேசினாங்க. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய காதல் குறித்த புரிதல் அற்ற தன்மையும் காதல் எவ்வளோ ஒரு எதிர்நிலையில் வைத்து பார்க்கப்படுதுங்கிறதெல்லாம். இப்போ நான் யோசித்து பார்க்கும்போது ஒன்று அறிவியல் சொன்ன காதலை யோசிக்க ஆரம்பித்தோம்னா அது ரொம்ப அது காதலாங்கிற ஆராய்ச்சிக்கே போயிடும். ஹார்மோனை பிரித்து போட்டு அப்படி இப்படின்னு நடக்கிறது. தத்துவ ரீதியான காதல் இல்லை இல்லை நீங்கள் பேசுங்க, நான் அதுக்கெல்லாம் அந்த அதை அதை தான் பாருங்க, நான் முதல்லயே செவனேன்னு தான் பேசுகிறேன்னு. நான் வழக்கமாக பார்வையாளராக வந்து நிகழ்ச்சியை கேட்டுட்டு கம்முன்னு போயிடுவேன். நம்மளை கூட்டி கொண்டாந்து உட்கார வச்சு நாம் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஆள் இருக்காங்க பாருங்க அங்கே. இப்போ அறிவியல் ரீதியாக காதலை அணுகினால் அது காதலாக இருக்குமா, அதில் ஒரு கேள்வி வந்துடும். ஏன்னா அவ்வளோ சயின்டிஃபிக்காக ஹார்மோன் செய்த கோளாறு தான் காதல். அது இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும், வயதிற்கு ஏற்ப மாறும், உடலுக்கு ஏற்ப மாறும் அப்படின்னு எல்லாம் பேசலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருந்தால் இன்றைக்கி காலையில் ஒரு ஆய்வு கட்டுரையுடைய, ஏற்கனவே வந்துதான் என்னன்னு தெரியல, அந்த ஆய்வு கட்டுரையை பார்க்குற சூழல் கிடச்சிது. ஒய் குரோமோசோம்ஸு தன்னைத்தானே காணாமல் போய் கொண்டிருக்கிறதாம். இப்போ ஆண்ட பரம்பரையை எங்கேருந்து உருவாக்குறதுன்னே எனக்கு தெரியல. ஒய்யே இல்லை, ஒய் நீ கத்துற அப்படின்னு கேட்ட முடியும் இல்லையா நம்ம. அப்போது அறிவியல் வந்து வேற ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். தத்துவ ரீதியாக காதலை பார்க்கலாமா அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் பயம் இருக்குது. ஒரு ரொம்ப பெரிய ஒரு உச்ச நிலைக்கு போன உடனே நம்மளை ஏற்கனவே வந்து நமக்கும் காதலுக்கும் ரொம்ப தூரம்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. சரி, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா சினிமா காலத்து காதல், சினிமா காதல் வந்து இதுவாக இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். இல்லை இலக்கியங்கள் நமக்கு சொன்ன காதல்கள் வந்து சரியான காதலா, இப்படி எல்லாம் நானும் இப்போ என்னுடைய பதினேழு வயதுகளில் இருந்து நான் இரு என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கடந்து வந்தோனோ எல்லாத்தையும் யோசித்து பார்த்தா என் வாழ்க்கையில் காதலுக்கான சாத்தியம் எங்கே இருக்குது அப்படின்ட்டு நான் யோசித்து பார்க்க தொடங்கினேன்.
கல்லூரியில் தான் அது தொடங்கின மாதிரி தெரியுது. ஏன்னா நான் ஒன்பதாவது படிக்கும்போது நான் நேசித்த பொண்ணு, அந்த மார்வாடி வீட்டு பொண்ணு, கடைசி வரைக்கும் நான் என்னை நேசிக்கலைங்கிறது அப்போவே தெரிஞ்சிருச்சு. அதனால் அதை காதல் கேட்டகரிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. கல்லூரி வந்தபோது வந்திருக்கலாம். ஏன்னா பேச்சாற்றல் இருந்ததுனால பேச்சு போட்டிகளுக்கு போக தொடங்கின காலத்தில் இப்போ கல்லூரிகள் தோறும் போட்டிகளுக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சது. எத்திராஜ் கல்லூரி தான் முதல் முறையாக பேச்சு போட்டி. எத்திராஜ் கல்லூரியோடைய அந்த அரங்கை பார்த்தவங்களுக்கு தெரியும், ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கலாம். தொண்ணூற்றி ஏழில் யோசிச்சு பாருங்க, அப்படியே அரங்கு நிறைந்து இருக்கிறது, பேசுறதுக்கு கூப்பிடுறாங்க எல்லாம். நான் பேசிட்டு கீழே இறங்கி வந்த உடனே வந்த அத்தனை பொண்ணும் அண்ணானே சொல்லி கூப்பிட்டுச்சு. ஏன்னா பரிசு கிடைச்சது அந்த பேச்சுக்கு. ரொம்ப காத்திரத்தோட பேசுறது, கையில் ஒரு ஜோல்னா பை வச்சிருக்கிறது, குறுந்தாடி வச்சிருக்கிறது, மக்சிம் கார்கின் தாய், வெண்ணிற இரவுகள், இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா என் இரவு தனி இரவாவே இருந்துச்சு. காதலிப்பதற்கான சூழல் வந்து நமக்கு அப்போ இல்லவே இல்லை. நான் யோசிச்சு பார்க்குறேன் என் இளமையில் என்னன்னு. அப்படியும் நம்ம பேச்சை ரசித்து ஒரு பொண்ணு வந்து தினமும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அந்த லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணால் மொத்த புண்ணியத்தையும் எங்கள் அம்மா கட்டிக்கிட்டாங்க, அண்ணனுக்கு இனிமேல் பண்ணக்கூடாதுமான்ட்டாங்க. அந்த பொண்ணு என்ன ஆசைப்பட்டு பண்ணுச்சுன்னு தெரியல, ஆனால் அவங்களால பண்ணக்கூடிய உதவியை செய்துட்டாங்க. அப்போது காதல் என்பதற்கான ஒரு அதை அதை இன்னைக்கு இவங்க குளோரிஃபை பண்ணுறாங்கல்ல, நிறைய இடங்கள்ல காதல்னா என்னன்னு குளோரிஃபை பண்ணுறாங்கல்ல, அப்படி ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் கடந்தே போகலை. ஆனால் அப்போ யதார்த்தத்தில் காதல் இல்லாமல் மனிதர்கள் இருக்க முடியாது இல்லையா? எல்லோரும் காதலிக்கிறாங்க. காதலிப்பதற்கு பல்வேறு விளக்கங்கள்லாம் இருக்குது. அப்போ பார்த்தா காதல் நான் யோசித்து பார்க்கும்போது அது ஒரு அழகான காதல் தான். காதல் ரொம்ப அழகானது தான், நான் மறுக்கலை. ஆனால் காதல் கூடவே குழப்பமானதும் கூட, அதையும் நம்ம ஒத்துக்கணும். நம்ம அழகை மட்டுமே வைத்து நம்ம பல நேரங்களில் குளோரிஃபை பண்ணிடுறோமோ, அழகு அதை தாண்டி அது கொஞ்சம் குழப்பமானது. சில நேரங்களில் மண்டை உடைச்சிக்கிற அளவுக்கு போயிடுது காதல். அப்படியான ஆட்களையும் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் பார்க்கிற சூழல்கள் இருக்கு. இன்னொன்று, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நேரடியாக காதல் அனுபவம் இல்லை என்றாலும் என்னோடு இருந்த என் சமவயது தோழர்கள் இந்த நாற்பத்தி ஏழு வயது வரைக்குமான காலகட்டத்தில் நான் பழகுகிற பல நண்பர்கள்ட்ட நான் பேசும்போது கிடைக்குது, ஆண்கள் எல்லோரும் ஒன்று போல் இல்லை காதலில். அது அப்புறமா அறிவியல் ரீதியாக மேடம் சொல்லிடுவாங்க, ஆமாம் அவனுங்க அதெல்லாம் கிடையாது, அவனுங்க யாருன்றதை கொஞ்ச நேரத்தில் சொல்லுவாங்க, ஒய் ஒய் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. சில விஷயங்கள் பொதுவான விஷயங்கள் ஆண்களுடைய காதலிலும் இருக்கிறதாக நான் பார்க்குறேன். ஆனால் கூடவே வந்து சமூகத்தின் அழுத்தம் என்பது வந்து ஆண்களின் மேலே கொஞ்சம் கூடுதலாக வைக்கப்பட்டிருக்கிறதோ, பெண்களுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகளை வைத்த சமூகம் அப்படி கட்டுப்பாடுன்னு சொல்லாமல் ஆண்களுக்கு நிறைய அழுத்தங்களை கொடுத்து இருக்குதோ. தோழர் பேசிய போது அந்த சாதியம் குறித்து பேசியது ரொம்ப காத்திரமான விஷயங்கள். தமிழகம் அதை இரும்பு கரம் கொண்டு எதிர்க்கணும். நம்ம வந்து எல்லா விதமான வளர்ச்சி குறியீடுலையும் முன்னிலையில் இருக்கிற மாநிலம் இந்தியாவில். இன்னும் நம்ம ட்ரெயின் கண்ணாடியை உடச்சிட்டு எக்கி குதிச்சு உள்ளே போகலை. அது வரைக்கும் வாசலில் நிற்கிறோம், டிடி கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கோம், சார் இடம் கிடைக்குமா இடம் கிடைக்குமான்னு. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் நம்மளை முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படியாவது நம்மளை கொண்டு போய் நம்ம ஊர்லேயும் ரயில் கண்ணாடியை உடச்சிடணும்னு. ஆனால் அதை தாண்டி இந்த வளர்ச்சி குறியீடுகளில் எங்கெல்லாம் நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோமோ, சமூக ரீதியான விஷயங்களில் நாம் தாழ்ந்து போய் கொண்டிருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. அதை ஏன் உரிமையோடு பேசுகிறேன்னா, இது வந்து நம்ம நம்ம வீடு இல்லையா, தமிழ்நாட்டிற்குள் இதை பேசலாம். வெளியே போய் பேசும்போது தமிழ்நாட்டை விட்டு கொடுத்துடணுமாங்கிறதெல்லாம் வேற. ஆனால் தமிழ்நாட்டிற்குள்ளே இதை பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. சாதி மிகப்பெரிய நோயாக இந்த சமூகத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ சாதி ஒழிப்பு என்பதுடைய தொடக்கம் என்பது சுயசாதி வெறுப்பில் இருந்து வரணும்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? சாதி ஒழிப்பு மாநாட்டுக்கு எல்லாரும் போனாங்களாம். வழக்கமாக இந்த மாதிரி மாநாடுகளுக்கு போகும்போது எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கல்ல. அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் வச்ச உடனே போலீஸ் ஸ்டேஷனில் கணக்கெடுப்பாங்கல்ல, இன்னார் புள்ள மன்னார், மன்னார் என்ன சொன்னாருன்ட்டு எல்லாம் எடுக்கும்போது உங்கள் சாதி என்னடான்னு கேட்டாங்களாம். வந்தவங்களுக்கெல்லாம் கோவம் வந்துருச்சான், நாங்கள் சாதி ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்துக்கிறோம், எங்களையே சாதி கேட்குறியா, எவ்வளோ திமிரு இருக்கும். அப்போ அவங்க சொன்னாங்களாம், சரி பரவாயில்லப்பா, அப்போ எல்லாரையுமே வந்து எஸ்சின்னு போட்டுருன்னு. டக்குன்னு ரெண்டு பேரும் வந்தாங்க, யாரடா எஸ்சின்னு போடுற, நாங்கள் மொயிலாருங்கடா. அவ்வளோதான் சாதி ஒழிக்கிற வேலை நம்மக்கிட்ட இருக்குது. சாதி ஒழிச்சிருவோம், எங்கள் சாதியை தவிர மற்ற சாதியெல்லாம் ஒழிச்சிடணும். அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் சாதி ஒழிக்க முடியல நம்மளால். அப்போ இந்த இதை இதை தாண்டி இந்த சமூகம் எங்கே போக போகுது? அப்போ ஆண்கள் மீதான இருக்கிற அழுத்தம் என்பது வந்து பல்வேறு அழுத்தங்களில் நான் ரொம்ப முக்கியமானதாக பார்ப்பது என்னென்னா, அந்த ஆண்மையை குளோரிஃபை பண்ணுற ஒரு ஒரு மோசமான சமூக அமைப்பு நம்மகிட்ட இருக்கு இல்லையா? ஆம்பளைன்னா அழக்கூடாது இல்லையா? இங்கே இங்கே குறைவான எண்ணிக்கையில் தான் ஆண்கள் இருக்கிறோம். எனக்கு இன்னும் நினைவு இருக்கிறது, நான் என் மனைவியின் முன்பாக அவரிடத்திலே அழுத ஒரு தருணம் ஒன்று இருக்கிறது. அதை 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 வந்து நான் வந்து அதை அதை குளோரிஃபை பண்ணலை, அந்த அழுகையையும் நான் குளோரிஃபை பண்ண விரும்பலை. ஆனால் அழ முடியும், அழலாம், அழ முடியும், அழலாம், அழணும். அழுதாதான் அந்த ஆண்மைன்னு ஏதோ ஒன்று நமக்கு இவ்வளோ நாள் சொல்லி கொடுத்துருந்தாங்கல்ல, இந்த மீசை என்பது மயிர் என்பதை நான் அறிகிற நொடியாக அது இருக்கும்னு நான் நம்புறேன். அப்போ இங்கே இந்த சமூகம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிற விஷயங்கள், ஆண்கள் என்றால் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்கன்னு சொல்லி ஒரு பொய் சொல்லி கொடுத்துருக்கிறது. உள்ளபடியே பார்த்தா நம்மை விட பெண்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. அதனால தான் இன்னைக்கும் சில ஆண்கள் காதலித்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது நானும் திருமணத்திற்கு பின்பாக காதலிப்பதற்கான சூழல் கிடைத்தது. ஏன்னா நான் அதுக்கு அதுக்கு முன்னாடி அதுக்கான வாய்ப்பு கிடைக்கலன்ட்டேன். நானும் தேரலை, அதுக்கு என்னையும் யாரும் செலக்ட் பண்ணலை. அப்போ நம்மளை நம்மளை நம்பி நம்மக்கிட்ட ஏமாந்த ஒரு ஆள், ரைட்டு. இந்த இது இருக்கும் இல்லையா, இப்போ இப்போ நாற்பதுகளில் இருக்கிற தலைமுறையை சேர்ந்தவர்களுக்கு நல்லா தெரியும், நாம தான் நமக்கு முந்தைய தலைமுறை சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நமக்கு அடுத்த தலைமுறை சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நம்ம சொல்கிறத கேட்கறதுக்கு இந்த ஊரில் ஒருத்தன் கூட இல்லை, ஒருத்தன் கூட இல்லை. அதனால் நமக்கு என்ன நடக்குதுன்னா, காலையில் ஆஃபீஸுக்கு போனால் எவெல்லாம் மாற்றானோ எல்லாரையும் வறுத்து எடுத்துடுறது.
ஏன்னா நாற்பத்தி ஏழு வயசாச்சு, எங்கள் அம்மாவுக்கு எழுபத்தைந்து வயதாச்சு. எங்கள் அம்மா மத்தியானம் கேட்குறாங்க, சாப்பிட்டியா அப்படிங்கிறாங்க. சாப்பிட மாட்டேனா, நாற்பத்தி ஏழு வயசுல சாப்பிட மாட்டேனா? சாப்பிட்டு சாப்பிட்ட மாத வரேன் அப்புறம் சொல்கிறேன். ஓகே, தலை இருந்த இடத்துல இப்போ உனக்கு கழுத்து வந்துருச்சுன்றாங்க நாற்பத்தி ஏழு வயசுல. இந்த பக்கம் வந்து இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு போறேன்ன உடனே இளைய மகள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கா. அவன் நேராக பார்த்தா, உன்னையெல்லாம் எவன் வந்து காதலை பற்றி பேச கூப்பிட்டான், இது என்ன காதல் பற்றி பேசுகிற ட்ரெஸ்ஸா இது அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சட்டை எடுத்துன்னு வந்து கொடுத்தா. அந்த சட்டையே நான் என் வாழ்நாள்லயே போட மாட்டேன், இன்னொரு ஜென்மம்னு ஒன்று இருந்தால் கூட போட மாட்டேன். அப்படி ஒரு சட்டை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இதை போட்டு போங்க, அப்படியே கெத்தாக இருக்கும், என் பேரே கெட்டு போயிடும்னு. சபால கச்சேரி பண்ணுற மாதிரி இருக்குது இது. இது காதலை பற்றி பேசுகிற தகுதி உள்ள சட்டை மாதிரி தெரியல. நான் ராத்திரி நிவேதிதா ஆண்டிக்கு பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறா குரல். ஸோ நம்ம லட்சணம் இந்த லெவலில் தான் இருக்கு. அப்போது இங்கே ஆண்கள் மீதான அழுத்தத்தை தாண்டி பல நேரங்களில் ஆண்களுக்கு எப்படி காதலிக்கணும், காதலில் என்னென்ன செய்யணும் என்பதே தெரியல இல்லையா? அரங்கு அமைதியாக இருக்குது பாருங்க. அப்போ என்னன்னா அவ்வளவு உண்மை. இதை இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஆண்கள் பெருவாரியான நேரம் காதலில் மொக்கையான ஆட்கள். இது பாதிக்கப்பட்ட கூட்டத்தின் வெளிப்பாடு. ஏன்னா இதுல இன்னொரு ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஆண்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கொடுக்கறது தெரியாது, பிடிக்காதுங்கிறதுல தெரியாது. ஆனா அது தெரிலன்னு சொன்னா நீங்க எங்க இன்னும் கேவலமா நினைச்சிருவீங்களா? ஏற்கனவே கேவலமா தான் நினைச்சுக்கிறீங்க, இன்னும் கேவலமாக நினைத்து விடுவீர்களோ என்பதற்காக சர்ப்ரைஸ் கொடுப்பதெல்லாம் பிடிக்காது அப்படின்ட்டு. எங்க திருமணத்திற்கு முன்பாக, எங்களுக்கு மே மாதம் திருமணமாச்சு. திருமணத்திற்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த காதலர் தினம் வந்துருச்சு. என் இணையர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு உலக குண்டு, ஒரு கண்ணாடியில் ஒரு உலகம், அதில் உத்து பார்த்து தூரமாக வச்சா அதில் லவ்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதுவே அவங்க ஃபோன் பண்ணி சொன்ன பிறகு தான் தெரிஞ்சுது அந்த குண்டு நல்லா இருந்ததுன்னு. அது குண்டு இல்லை, தூரமாக வச்சா அதில் ஒன்று தெரியும் நாங்கள். இப்போ பாருங்க லவ்வில் எனக்கு எவ்வளோ எஜுகேஷன் இருக்குதுன்ட்டு. பாவம் அண்ணி என்ன பண்ணுறது, விதியாகப்பட்டது வலி அது அப்படின்னு. இப்போ இப்படி அவ்வளவுதான். அவ்வளோ இது சர்ப்ரைஸ் கொடுக்க தெரியாத ஆண்களுக்குன்றதை தாண்டி சர்ப்ரைஸை சர்ப்ரைஸாக பெற கூட தெரியாது, அதுலேயே பிரச்சனை இருக்கு. ஆனாலும் நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க, ஒரு அன்பான இணையர்களாக இருக்கிறாங்க, அதெல்லாம் வேற. ஆனால் இங்கே இங்கே ஏதோ ஒன்று ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள தன்னை பொருத்தி கொள்ள முடியாதவர்களாக ஆண்கள் தடுமாறி கொண்டிருக்கிறோமோ, பெண்கள் அளவுக்கு எக்ஸ்பிரசிவாக எங்களால் இருக்க முடியலையோ. இல்லைன்னா இப்போல்லாம் சமீபமாக பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் நிறைய போட ஆரம்பிச்சிட்டான். என்னென்னா நாங்கள் குடும்பத்துக்காக உழைக்கிறோம், அதனால் தனியாக நின்று காதலிக்க முடியாது. இது சப்பக்கட்டு.
இல்லையா? பெண்களால் எக்ஸ்பிரசிவாக இருக்கிற அளவுக்கு நம்மளால் எக்ஸ்பிரசிவாக இருக்க முடியலங்கிறத ஒத்துக்க கூட தயாராக இல்லை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க அந்த என் இணையர் வந்து அந்த இதை கொடுத்துட்டாங்க, குண்டுன்னு எக்ஸ்பிளைன் வேற பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு பரிசை ஒருத்தருக்கு அனுப்பிட்டு அந்த பரிசுக்கு ஒரு ஃபுட் நோட் அனுப்பி அந்த ஃபுட் நோட்டை எப்படி படிக்கணும்னு ஃபோன் பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் கிளாஸ் எல்லாம் எடுத்து தான் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் இருந்தேன். இப்போ யோசிச்சு பாருங்க, காதல் குறித்து பேச நான் சரியான ஆளா? பருத்தி மூட்டை கொடோன்லேயே இருந்திருக்கலாம். அந்த அந்த ஆனாலும் இப்போ இப்போ இப்படியாக இருக்கிறத தாண்டி ஆண்கள் காதலை புரிந்து கொள்ளுகிற வடிவம் வேறு ஒன்றாக இருக்கிறது பெண்களில் இருந்து அப்படின்ட்டு நான் உணர்றேன். அதுக்கு அறிவியல் ரீதியாக ஏதாவது காரணங்கள் இருந்துச்சுன்னா அவங்க பேசும்போது நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இப்போ என்ன ஆயிடுதுன்னா, சமீபமாக கடந்த ஒரு பத்தாண்டுகளாக எல்லோருக்கும் காதல் பல்வேறு விதத்தில் வருது. அப்போது கொஞ்சம் இந்த மாற்று சிந்தனை போக்கில் இருக்கிறவர்கள் டக்குன்னு ஜென்னி மார்க்ஸ், இல்லைன்னா பெரியார்து, இல்லைன்னா அம்பேத்கர், இப்போ எல்லாருக்கும் புத்தகம் வேறு கிடச்சிருச்சா, அதனால் அதை வேறு எடுத்துக்கிறோம், சோஷியல் மீடியா இருக்குது, எல்லாம் எடுத்து இது பண்ணுறோம். ஆனால் அதை படித்த பிறகு எனக்கு நிறைய நேரங்கள் தோன்றியிருக்கு. ஜென்னிக்கு மார்க்ஸ் மேலே இருந்த காதலை நான் மறுக்கவே இல்லை, அது அவங்க சொந்த விஷயம். ஆனால் ஜென்னியுடைய காதல் அப்படித்தான் இருந்திருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் எனக்குள்ள உண்டு. அது அவங்களுடைய சொந்த விஷயம். ஏன்னா ஜென்னி அதற்கு பிறகும் கூட கடைசியில எழுதியதாக உண்டு, மீண்டும் அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் அடுத்த பிறப்பிலும் நான் மார்க்சின் மனைவியாகவே காதலியாகவே பிறக்க வேண்டும், மார்க்ஸுக்கு இதே வறுமை இருக்க வேண்டும்னு பேசியிருப்பாங்க. அம்பேத்கர் எழுதிய கடிதங்கள் நம்மளை ரொம்ப உருக்கும் ரமாவுக்காகன்னு. ஆனால் ரமாவின் பார்வையில் நின்று அந்த வாழ்க்கையை பார்ப்பதற்கான வாய்ப்பு என்னைக்காவது நமக்கு கிடைச்சிருக்கா? எனக்கு அது தெரியல. ஆனால் நமக்கு முன்னாடி இருக்கிற, நமக்கு முன்பாக கொண்டு வந்து வைக்கப்பட்ட காதல் எல்லாமே வந்து இந்த மாதிரியான தலைவர்களுக்கு முன்பான காதல்கள் எல்லாம் குளோரிஃபை பண்ணி குளோரிஃபை பண்ணி இந்த சினிமா கதாநாயகர்கள் வந்து உடனே ஒரு பூகொத்து கொடுப்பது, கொடுத்த உடனே முகமலர்ச்சியோடு மாறுவது, உடனே கட் பண்ணா சுவிட்சர்லாந்துக்கு போகிறது, அதெல்லாம் யதார்த்த வாழ்க்கையில் நடக்கிறதே கிடையாது. யார் யதார்த்த வாழ்க்கையில் நடக்கிறது என்னன்னா, அந்த நடிகர்களின் யதார்த்த வாழ்க்கையிலே நடக்கிறது கிடையாது. அவன் வாழ்க்கையிலேயே காதல் இல்லை, அவனை விட நம்ம நல்லா காதலிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த காதல் என்பதை நான் எப்படி புரிந்து கொள்கிறேன், வளவனுடைய காதல் இல்லை என்னுடைய பார்வையில் காதல் என்னவாக இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து மராட்டிய கவிஞர் வி சி காண்டேகருடைய ஒரு புகழ்பெற்ற வரி ரொம்ப பிடிக்கும். காதல் குறித்த டெஃபினிஷனில் எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான டெஃபினிஷன் அது என்னன்னா, அபூரணமான இருவர், அபூர்வமான இல்லை அபூரணமான, இன்கம்ப்ளீட், அபூரணமான இருவர் ஒருவரை ஒருவர் பூரணமாக்கி கொள்ள எழுதுகிற விசித்திர தவிப்பே காதல்.
எல்லாருக்கும் இப்போ புரியுமான்னு தெரில, வீட்டுக்கு போய் அப்புறம் யோசிச்சு பார்த்தோம்னா பொறுமையாக புரியும். இருவரும் இன்கம்ப்ளீட்டாக தான் இருப்போம். எல்லாரும் நான் எதிர்பார்த்த மாதிரி இருக்க முடியாது இல்லையா? நான் எனக்கு பெண் பார்க்க போகும்பொழுது எங்கள் அப்பா கேட்ட பொழுது நான் சொன்னேன், எப்படி உனக்கு மனைவி வேண்டும் அப்படின்லாம் கேட்கும்போது அந்த வயதுக்குரியது சிம்ரன் மாதிரி ஒரு மனைவி வந்தால் நல்லா இருக்கும்னு. நான் திருமணமான ரெண்டாவது நாள், முதல் நாள் எதுவும் சொல்லி மாட்டிக்கூடாதுன்றதுக்காக ரெண்டாவது நாள் வெளியே போகும்போது வாலண்டினா கிட்ட சொன்னேன், சிம்ரன் மாதிரி ஒரு மனைவி வரணும்னு நான் விரும்பினேன்னு. நான் அப்படி இருக்கிற நானு கேட்டாங்கன்னா அது ஒரு நார்மலான ஆள். ஆனால் வாலண்டினா அப்படி கிடையாது இல்லை. என்ன கேட்டாங்க, அதுக்கு விஜயால இருந்திருக்கணும்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ஏன் இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் நான் போகிறேன்? அப்போ காண்டேகரின் இந்த வரி வந்து எனக்கு நான் படித்த காலத்திலே இருந்தே எனக்கு காதலுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கக்கூடிய, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு, ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருப்பதற்கு, ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாக இருப்பதற்கு, ஒருவருக்கு ஒருவர் சாய்வதற்கு தோளாக இருப்பதற்கு, ஒருவர் ஒருவர் அழுகையை பகிர்ந்து கொள்வதற்கு சரியான இடமாக இருக்கிற அந்த அந்த நபரிடத்திலே அந்த நொடியில் மலர்வது காதல் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த காதலை தக்க வைத்து கொள்ள முடியுமா அப்படின்னுட்டு. ஆனால் இதை என்ன செய்யலாம், இதை எப்படி உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் இருவரும் எங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை உள்ளடக்கி வச்சுருக்கோம். அதை நான் நண்பர்களுக்கு பகிர்கிறேன். அது ஒரு நாலு செய்திகள் தான். ஒன்று, உண்மையாக இருப்பது. காதலின் மிக முக்கியமான அடிப்படையாக உண்மையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உண்மையாக இருப்பது என்பதுன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம குடும்பத்தை நடத்துவதற்கு அதை செய்யக்கூடாதா இதை செய்யக்கூடாதான்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்தின் தேவையும் வேறு வேறாக இருக்கும். இரண்டு நபர்கள் வேறு வேறு நபர்கள் தான். அந்தந்த ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளேயும் எப்படி ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளும் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் வேறு வேறு குழந்தையாக இருக்கிறதோ, அப்படி ஒவ்வொரு தம்பதியும் அவர்களுக்குள்ள வேற வேற தான் இருக்க முடியும். படுக்கை அறைக்குள்ள நடக்கிற எதுவும் தெரியாம தான் இந்த உலகம் மற்ற எல்லாத்துக்கும் நோட்ஸ் எழுதிக்கிட்டு இருக்கு இல்லையா? அந்த குறிப்பிட்ட நபர்கள் இருவருக்கு இடையில என்ன உறவு இருக்கிறது, என்ன மாதிரியான விரிசல் இருக்கிறது, இல்லைன்னா என் நேரம் பார்த்து அடுத்தவன் படுக்கிற வாசல்லையே காதை பொருத்தி வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, நம்ம குடும்பம் எப்படி போனாலும் பரவாயில்ல. கூடுமான வரைக்கும் நம்ம நாம் யாரை நேசிக்கிறோமோ அல்லது நம்ம இணையராக எடுத்துக்கொண்டால், குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கொண்டால் அங்கே உண்மையாக இருப்பது. உண்மையாக இருப்பது அப்படிங்கிறத நான் எப்படி புரிந்து கொள்கிறேன்னா, உண்மையாக இருப்பதின் அடிப்படை தேவை என்பது சமமாக அமர்ந்து உரையாடுவது. அப்போ உரையாடல் என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. நான் காதலை வலிமையானதாக வைத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு. ஏன்னா இருபதுகளில் வந்த அந்த ஈர்ப்போட சேர்ந்த ஒரு இது இருக்குல்ல, அது அந்த காதல் கிடையாது நாற்பதுகளில் இருக்கிறது. இன்றைய வளவனுக்கு இருப்பது அது அல்ல. முடிஞ்சிருச்சு, நானும் வந்துட்டேன் கடைசியில்.
அப்போ அந்த அது அது இல்லை. இருபதுகளில் திருமணத்தின் போது இருந்த இருபத்தி நாலு இருபத்தைந்து வயதில் இருந்த வளவனின் அந்த ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அது அல்ல, அது வேற ஏதோ ஒன்று. இப்போ வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கிறது, புரிதல் அதிகமாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். இதற்கு அடிப்படை காரணம் என்பது உரையாடுவதற்கான விஷயம் இருக்கு. அப்போ உரையாடுவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் காதலில் அப்படிங்கிறது நான் என்னுடைய வாழ்க்கையில இருந்து தெரிந்து கொள்கிறேன். உரையாடுவதனால் என்ன ஏற்படும்? உண்மையாக இருப்பதனால் உரையாட முடியும். உரையாடுவதனால் என்ன பண்ணலாம்னா, உரையாடுவதனால் என்னுடைய செயல்பாடுகளை மறுபரிசீலனை செய்ய முடியும் வெளிப்படையோடு. நான் சரியா இருக்கிறேனான்ற பேசி பார்க்கணும் தானே. இப்போ எத்தனை கணவன் மனைவி இன்றைக்கு இருக்கிற தலைமுறையில் ஓரளவு நம்ம மாறி இருக்கிறோம்னு நினைக்கிறேன். நம்ம தலைமுறையில் அதுவும் குறைவான எண்ணிக்கையில் கொஞ்சம் உரையாட தொடங்கி இருக்கிறோம். இப்போ நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் காலமாகட்டும், நம்முடைய பெற்றோர்கள் காலமாகட்டும், அப்படியெல்லாம் அவங்க இருந்திருப்பாங்களான்னு தெரியல. எனக்கு எங்கள் தாத்தா பாட்டி எல்லாம் வந்து கலகலப்பாக பேசி நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. நாலு வார்த்தை இருந்தால் போதும், அவங்க நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருப்பாங்க. வேலையை முடிச்சுட்டு ராத்திரி வர வேண்டியது. குழந்தை தூங்கிருச்சா? ம். குழந்தை சாப்பிட்ருச்சா? ம். நீ சாப்பிட்டியா? ம். இந்த உரையாடல் நடக்கும்போதே சாப்பாடும் போட்டிருப்பாங்க. சரி பாய் போடு படுக்கலாம், முடிச்சுட்டு இருப்பாங்க. இதுலேயே பத்து குழந்தை பிறந்திருக்கும். அது எப்படிங்கிற ஆராய்ச்சிக்கு நம்ம போக தேவையில்லை. அப்போ இங்கே உரையாடுவது என்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. உரையாடுவது என்பது நான் எப்படி இருக்கிறேன், என்னிடத்துல ஏதாவது சிக்கல்கள் இருக்கிறதா, வெளிப்படையாக என்னிடத்துல என்ன மாற்றங்கள் வர வேண்டும் என்று என் இணையர் நினைக்கிறார் அப்படிங்கிறத ஏற்றுக்கொண்டு மறுபரிசீலனை செய்ய முடியுமா? மறுபரிசீலனை செய்த விஷயங்களுக்கு ஏற்ப நான் முழுமையாக என்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறேனா? அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நான் செய்யாமல் இருக்கிறேனா? இன்னும் ரொம்ப முக்கியமானதாக நான் என்ன நினைக்கிறேன்னா, கடைசியாக கடைசி ஒரு நிமிடம் இந்த பிள்ளை வந்து நோட்ஸ் எல்லாம் எடுத்து டைம் எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் நான் என்ன நினைக்கிறேன் இறுதியாகனா, ஒரு நல்ல ஒரு நல்ல உறவு இருக்க வேண்டும். நல்ல காதலின் அடிப்படை என்பது எந்த இடத்தோட நான் நிறுத்தணுன்ற அந்த எல்லைக்கோடு எனக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அது என் இணையராக இருக்கலாம், என் நண்பர்களாக இருக்கலாம். நான் யாரை காதலிக்கிறேனோ இந்த பவுண்டரியை தாண்டி அவங்களுக்குள்ள போய் எல்லாத்தையும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களும் புரிதலுக்குரியவர்கள், அவர்களும் சுய அறிவு உள்ளவர்கள், அவர்களும் ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள்னு. அதே மாதிரி என் இணையராகவே இருந்தாலும் எனக்கென்று ஒரு எல்லை, அதுக்குள்ளே அவர்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பர்சனல் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அது குறித்து தோழர் கீதா இளங்கோவன் தொடர்ச்சியாக எழுதிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஃபேஸ்புக் பத்த பக்கங்களை பார்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லையா, தன்னை ரசிக்கிறது, தன்னை நேசிக்கிறது இல்லையா. தினமும் காலையில ஓடி போய் ஓடி போய் காபி சாப்பிட்றது இருக்குது இல்லையா, அது எவ்வளோ ஒரு பெரிய மகிழ்ச்சியானது.
இல்லையா? அப்போ அப்ப தன்னை நேசிப்பது என்பது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். அந்த செல்ஃப் கேர், செல்ஃப் லவ். நான் நினைக்கிறேன் நேசிப்பு என்பதும் காதல் என்பதும் முதலில் என்னிலிருந்து தான் தொடங்க வேண்டும்னு நினைக்கிறேன். அதே போல காதல் என்பது, காதல் எங்க முடியும் அப்படின்னா கல்யாணத்துல வந்து செத்து போயிடுங்கிறத மாறி, இப்ப எனக்கு அந்த அனுபவமே இல்லை, திருமணம் வரைக்கும் காதல் கிடைக்கல. இப்போ மனைவி காதலியாக, காதலி மனைவியா மாறுறது இருக்கு. நம்ம கேஸெல்லாம் மனைவியாகி அதுக்கப்புறம் அவங்கள காதலியா மாத்தி காதலிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப இதை தொடர்ச்சியாக இயங்குவதற்கு இந்த புரிதலும் உரையாடலும் உரையாடலோடு சேர்ந்த மாற்றங்களுக்கு தயாராக இருப்பதும் மாறுவதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வதும். கலீல் கிப்ரான் தன்னுடைய புரோக்கன் விங்ஸில் வந்து தொடங்கும் போதே இப்படி தான் தொடங்கியிருப்பார். அது படிக்கும் போதெல்லாம், நிறைய படிச்சிருக்கும் போதெல்லாம், ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் எனக்கு பெரிய மன வருத்தம் இருக்கும். ஏன்னா அவர் எழுதியிருப்பார், காதல் தன் மந்திர கதிர்களால் என் என் தோலை உரசிய போது வயது பதினெட்டுன்னு. அதெல்லாம் கடந்து வந்துட்டேன். ஆனால் அதே கலீல் கிப்ரான் சல்மா இறந்த பிறகு புரோக்கன் விங்ஸில் எழுதியிருப்பார். அதுதான் உச்சக்கட்ட காதலாக நான் பார்க்கிறேன். என்னன்னா, பெய்ரூத் வீதிகளில் என் பாலிய கால நண்பர்களே, என் செல்மாவின் கல்லறையை கடக்கும் போதெல்லாம் மெல்லமாய் நடந்து மௌனமாய் செல்லுங்கள். உங்கள் காலடி ஓசையில் கல்லறையில் உறங்கும் என் காதலியின் உறக்கம் கலைந்து விடக்கூடும்னு. காதல் அப்படி இருக்க வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.